வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சுவாமி கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாய்மொழி திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார தத்துவ வருஷப்படி பாடல் 976 வேதத்தில் கேள்வி இல்லாதது என துவங்கும் திருக்குற்றால தத்துவ திருப்புகழுக்கான இசை வடித்த பழனியாண்டன் திருவிடும் திருக்குற்றாலம் அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா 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 முருகா. தானத்தத் தானன தானன தானத்தத் தானன தானன தானத்தத் தானன தானன தனதான. வேதத்தில் கேள்வி இல்லாதது போதத்தில் காண ஒண்ணாதது வீசத்தில் தூரம் இல்லாதது கதியாளர் கதியாளர் வீதித்து தேட அரிதானது ஆதித்தன் காய ஒண்ணாதது வேகத்து தீயில் வெகாதது சுடர்கானம் சுடர்கானம் வாதத்துக்கே அவியாதது காதத்தில் பூயியலானது வாசத்தில் பேரொளியானது மதம் ஊறு மதம் ஊறு மாயத்தில் காய மதஜல தீதற்கு தூரமதாகிய வாழ்வை சர்க்காரமதாயினி அருள்வாயே முருகா. காதத்தில் காயம் அது ஆக அத்தீதித்தி தீதிது தீதென காதல் பட்டோதியுமே விடு கதி காணார் காணப்பட்டே கொடு நோய் கொடு வாதைப்பட்டு மதி தீது அகலாமல் கெட்டே தடுமாறிட அடுவோனே. கோதை பித்தாய் ஒரு வேடுவர் ரூபை பெற்றே வனவேடுவர் கூடத்துக்கே குடியாய்வர் முருகோனே. கோதில் பத்தாரொடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தரு கோல குற்றாலமுலாவிய பெருமாளே. வேதத்தில் கேள்வி இல்லாதது போதத்தில் காண ஒண்ணாதது வீசத்தில் தூரம் இல்லாதது கதியாளர் கதியாளர் வீதித்து தேடரிதானது ஆதித்தன் காய ஒண்ணாதது வேகத்து தீயில் வெகாதது சுடர்கானம் சுடர்கானம் வாதத்துக்கே அவியாதது காதத்தில் பூயியலானது வாசத்தில் பேரொளியானது மதம் ஊறு மதம் ஊறு மாயத்தில் காய மதஜல தீதற்கு தூரமதாகிய வாழ்வை சர்க்காரமதா இனி அருள்வாயே முருகா. காயத்தில் காயம் அது ஆகும் அத்தி தித்தி தீதிது தீதென காதல் பட்டோதியுமே விடு கதிகாணார் காணப்பட்டே கொடு நோய் கொடு வாதைப்பட்டே மதி தீதகலாமல் கெட்டே தடுமாறிட அடுவோனே. கோதை பித்தாய் ஒரு வேடுவர் ரூபை பெற்றே வனவேடுவர் கூடத்துக்கே குடியாய் வரு முருகோனே. கோதில் பத்தாரொடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தரு கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே முருகா. கோதில் பத்தாரொடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தரு கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே முருகா. வாதத்துக்கே அவியாதது காதத்தில் பூயியலானது வாசத்தில் பேரொளியானது மதம் ஊறு மாயத்தில் காய மத ஜல தீதற்கு தூரமதாகிய வாழ்வை சர்க்காரமதாயினி அருள்வாயே முருகா. கோதை பித்தாய் ஒரு வேடுவர் ரூபை பெற்றே வனவேடுவர் கூடத்துக்கே குடியாய் வரு முருகோனே. கோதில் பத்தாரொடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தரு கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே. கோல குற்றாலம் உலாவிய பெருமாளே அருள்வாயே முருகா. சுடர்கானம் வாதத்துக்கே அவியாதது காதத்தில் பூயியலானது வாசத்தில் பேரொளியானது மதமூறு மாயத்தில் காய மதஜல தீதற்கு தூரமதாகிய வாழ்வை சர்க்காரமதா இனி அருள்வாயே முருகா. காதத்தில் காயமதாகும் அத்தி தித்தி தீது இது தீது என காதல் பட்டு ஒதியுமே விடு கதிகானார் காணப்பட்டே கொடுநோய் கொடு வாதைப்பட்டே மதிதீது அகலாமல் கெட்டே தடுமாறிட அடுவோனே. கோதை பித்தாய் ஒரு வேடுவர் ரூபை பெற்றே வனவேடுவர் கூடத்துக்கே குடியாய் வரும் முருகோனே. கோதில் பக்தாரோடு மாதவ சீல சித்த ஆதியர் சூழ்தர் கோல குற்றால முலாவிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணாபெருமான் திருடைய சரம் சரம் முருகாசனம். எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. முருகா பழனியாண்டம் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். முருகாசனம்.